அதிமுகவினர் களமிறங்கும் வரைதான் யோசிப்பார்கள், இறங்கிவிட்டால் நூறு சதவீதம் பணியாற்றி வெற்றி பெறுவோம் என முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகளை எம்எல்ஏ கரைப்புத்தூர் நடராஜன் இல்லத்தில் சந்தித்து அதிமுக வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் எஸ் எம் ஆனந்தன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாற்றி தமிழகத்தில் அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் முதல் தொகுதியாக பல்லடத்தில் வெற்றி பெற முயற்சிப்போம். எங்கள் கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையோடு செயல்பட அனைவரும் தயாராக உள்ளனர். அதிமுகவினர் களமிறங்கும் வரைதான் யோசிப்பார்கள், இறங்கிய பின் நூறு சதவீதம் பணியாற்றி வெற்றி பெறுவோம் என தெரிவித்தார்.
மாநகராட்சிக்கு உட்பட்ட பத்து வார்டுகள், வீரபாண்டி பகுதி கழகம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் இங்கு நேரடியாக சந்தித்து அனைவரிடத்திலும் நாங்கள் பணியாற்றுவதற்கு குறித்து ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையிலே அமர வேண்டும். மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமர வைக்கும் வரை நாங்கள் ஓயாமல் உழைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே முடிவெடுத்து இன்றைக்கு பணியாற்றுவதற்காக, பணியை துவக்குவதற்காக ஒரு முன்னோட்டமாக இன்றைக்கு நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக மூன்றாவது முறையாக புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாட்சி, புர இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாட்சி அண்ணன் எடப்பாடி தல பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே அமைத்தே தீர்வோம் என்கின்ற ஒரு உறுதியை ஏற்றிருக்கின்றோம். ஆகவே பல்லடம் தொகுதியை பொறுத்த மட்டிலும் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எஃகு கோட்டை. மீண்டும் இந்த தொகுதியிலே என்னை வேட்பாளராக அறிவித்ததற்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த தொகுதி தமிழகத்திலேயே முதன்மை தொகுதியாக வெற்றி பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவதற்கு தயாராகியிருக்கின்றோம். எனக்கு முழு மூச்சுடன் என்னோடு இருந்து பணியாற்றுவதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கரைப்புதூர் நடராஜ் அவர்கள் என்னோடு இணைந்து செயலாற்றுவதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அவரும் நானும் இணைந்து மற்றும் உள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பரமசிவம் அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து, நகர கழக செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாற்றி நிச்சயமாக பல்லடம் தொகுதி தமிழகத்திலேயே முதன்மை தொகுதி என்பதை நிரூபித்து காட்டுகின்ற வகையிலே எங்களுடைய பணி இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனா இப்ப பல்லடம் தொகுதிக்கு என்னென்ன தேவை, எதை முன்னிறுத்தி நீங்க வாக்கு கேட்குறீங்க?
எல்லாம் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு முழுமையாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே பல பணிகளை இங்கு செய்து முடித்திருக்கின்றார். நிறைவு பெறுகின்ற வகையிலே பணிகளை கடந்த ஐந்தாண்டு காலையில் அவர் செய்து முடித்திருக்கின்றார். மேலும் இன்னும் இருக்கக்கூடிய பணிகள் மக்கள் தேவைக்கேற்ப மக்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கின்றார்களோ அந்த கோரிக்கையை ஏற்று நாங்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு அந்த பணிகளை முழுமையாக முடிப்பதற்குண்டான ஆயத்த பணியை செய்வோம்.
வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? தொகுதி?
வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு.
பல்லடம் தொகுதி பொறுத்தவரை சொல்லவே வேண்டியதில்லை. பல்லடம் தொகுதி சிறப்பாக பணியாற்றியிருக்கிறோம். அதிமுகவினுடைய வெற்றி மிக பிரகாசமாக நம்பர் ஒன்னாக இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனா இப்போ பல்லடம் தொகுதி மதிமுக பொறுத்தவரை இன்னும் திமுகவினா பெரும் அதிருப்தியிலேயே இருக்காங்கண்ணா. அதை பத்தி உங்க
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும். அந்த கட்சியில் நீங்கள் எங்கள் கட்சியை பொறுத்த அளவுக்கு யாரும் அதிருப்தி கிடையாது. எங்களுடைய கூட்டணியான பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற இன்னும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த கட்சிகள் எல்லாம் இணைந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இணைந்து செயல்படுவதற்கு அனைத்து நிர்வாகிகளும் தயாராக இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரே குறிக்கோள் வெற்றி. மீண்டும் தமிழகத்தில் அம்மாவினுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையில் அமைப்பதற்கு நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு தராயி தயாராகிவிட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் களை இறங்குற வரைக்கும் தான் எல்லாம் யோசிப்பாங்க. களை இறங்கியாச்சுன்னா யாரும் நிற்க போறதில்லை. சுறுசுறுப்பாக நூறு சதவீதம் பணியாற்றி மிகுந்த வெற்றியை கொடுப்பதற்கு அனைவரும் தயாராக இருக்கு.
வேற ஏதாவது?